எல்லாருக்குமே வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் AUDIO SYSTEM Dindigul. இப்போது நீங்கள் பார்க்குற இந்த ஆம்பிளிஃபையர் ஒரு Restoration ஆம்பிளிஃபையருங்க. ஃப்ரண்ட் பேனல் சேஞ்ச் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே நம்ம கஸ்டமர்கிட்டருந்து கொடுத்த அந்த பொருட்களை வச்சு செஞ்சுருக்கிறோம். இதில் இந்த பேனல் தான் வந்து ஹைலைட்டு. இதில் இருக்க பேனல் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் எம்எம்க்கான அக்ரலிக் பேனலு. நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும், டீசெண்டான ஒரு அவுட்லுக் நல்லா கொடுக்கும். ஸோ இதில் ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கக்கூடிய எல்லா செக்மெண்ட் ஆஃப் ஐசிஸ் வந்து பார்த்திங்கன்னா எஸ்டிகே ஃபோர் ஒன் ஃபோர் ஒனில் டிடெக் கம்பெனியோட ஐசி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரிஜினல் பீஸ் மாதிரி தான் நம்ம அதை செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி எஸ்டிகே ஃபோர் ஒன் ஃபோர் ஒனில் ஸ்ரீ கம்பெனி பிசிபி யூஸ் பண்ணி ஒரு ஐசியை லோட் பண்ணி ஸ்டீரியோவாகவும் கொடுத்துருக்குறோம். இதில் யூஸ் பண்ணக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மர் கஸ்டமருக்கு கொடுத்தது தான். அஞ்சு ஆம்ஸ்க்கான twenty five zero twenty four உள்ளே இருக்குது. சப்வூஃபரை வந்து ப்ரீயாக நம்ம டெவலப் பண்ணுறதுக்கு சக்தி கம்பெனியோட ப்ரீ யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி ஹைடெக் கம்பெனியோட பேஸ் ட்ரபிள் போர்டும் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த பேஸ் ட்ரபிள் வந்து கேட்குறதுக்கு டீசெண்டாக இருக்கும். நல்லா வந்து லெஃப்ட் ரைட்டில் வந்து ஒரு நல்ல ட்ரபிளையும் நல்ல ஒரு பேஸையும் எடுத்து கொடுக்கும். ஸோ ஓவராலாக ஆம்பிளிஃபையர் பார்த்திங்க அப்படின்னா இந்த டீசெண்டான அவுட்லுக்கில் ரெடியாகி முடிச்சிருச்சு. கஸ்டமரை பொறுத்த வரைக்குமே பியூர் எஸ்டிகே டைப்பில் செஞ்சுருக்கிறனால இந்த ஆம்பிளிஃபையர் வந்து பேசிக் கேட்டகரியில் வரும். பட் ரிசல்ட் வைஸ் கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு டீசெண்டான Restoration பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி உங்கள்கிட்ட இருக்க ஆம்பிளிஃபையரை வாட்ஸ்அப் மூலியமாக ஃபோட்டோ சென்ட் பண்ணி வைங்க. அதை நம்ம செக் பண்ணிவிட்டு என்ன ரேட் வரும்னு பார்த்துட்டு உங்களுடைய ஆம்பிளிஃபையரை கம்ப்ளீட் Restoration பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரியான ஆம்பிளிஃபையருக்கு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.